ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 20 history previous year questions தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, 1884ஆம் ஆண்டு பி அனந்தசார்லு மற்றும் பி ரெங்கையா நாயுடு தொடங்கிய அரசியல் சார்ந்த அமைப்பு எவ்வாறு அறியப்பட்டது? ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, Madras Native Association, Bombay Presidency Association, Madras Mahajana Sabha, Chennai Janasangam. Answer பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் மகாஜன சபா. இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க, 1884ஆம் ஆண்டு. யார் ஆரம்பித்தாங்கன்னா பி அனந்தசார்லுவும் பி ரங்கையா நாயுடு. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவர்களில் யார் முதலாம் ஜேம்ஸின் தூதுவராக ஜஹாங்கீரின் அரசவையில் இருந்தார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சர் தாமஸ் ரோ. அடுத்த கொஸ்டின், தேவதாசி முறை ஒழிப்பு மசோதா முதலில் அறிமுகப்படுத்திய ஆண்டு டேஷ் ஆகும். 1920, 1925, 1927, 1929. ஃபஸ்ட்டு அந்த மசோதா அறிமுகப்படுத்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா 1927. நீதி கட்சி பீரியடில் தான் அதுக்கு ஸ்டெப் எடுத்தாங்க. அதுக்கு உறுதுணையாக இருந்தவங்க யாருன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. அடுத்த கேள்வி, பெண்களுக்கு எதிராக தோள் சீலை கட்டுப்பாடு விதித்தவர்கள் யார்? நாயர்கள், நம்பூதிரிகள், வாரியார்கள், மேனன்கள். யார் பார்த்தீங்கன்னா நாயர்கள். அடுத்த கேள்வி, தமிழ்நாடு தொன்மையான நினைவு சின்னங்கள் மற்றும் தொல்லியல் களங்கள் சட்டம் அமலுக்கு வந்த ஆண்டு எந்த வருஷம்? தொன்மையான நினைவு சின்னங்களும் தொல்லியல் களங்களும் சட்டம் வந்து அதுக்கான சட்டம் வந்து இயற்றப்பட்ட ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா 1969 ஜனவரி 15ஆம் தேதி. அடுத்த கொஷின், முதல் ரயத்வாரி செட்டில்மெண்ட் மெட்ராஸில் டேஷாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. எந்த இயர்னு பார்த்தீங்கன்னா 1972. அடுத்த கொஷின், ஆண்களுக்கு கல்வி அவசியம் என்பது போல பெண்களுக்கும் கல்வி அவசியம். பெண்கள் சிறு வயதிலேயே திருமணம் செய்து கொள்ளாமல் உயர்கல்விக்கு செல்ல வேண்டும் என்ற கோட்பாட்டின் வழி கல்வி பெறுதலை குறித்து அறிவுரை கூறியவர் யார்? Doctor B R. Ambedkar, Mahatma Gandhi, Jawaharlal Nehru, EVR Periyar. யார் சொல்லியிருக்காருன்னா டாக்டர் BR Ambedkar. அடுத்த கொஷின், சாக்கிய பௌத்த சங்கம் என்னும் அமைப்பை நிறுவியவர் யார் பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர். அடுத்த கொஷின், சரியான கூற்றை தேர்வு செய்யவும். சென்னை வாசிகள் சங்கம் 1852இல் நிறுவப்பட்டது. அடுத்தது, தமிழில் வெளிவந்த தேசிய பருவ இதழ் சுதேசி மித்ரன் 1891இல் தொடங்கப்பட்டது. குடிமை பணி தேர்வுகள் இந்தியாவில் மட்டுமே நடத்தப்பட வேண்டும் என சென்னை மகாஜன சபை கோரியது. VS சீனிவாசனார் ஒரு தீவிர தேசியவாதி ஆவார்.
கொடுத்துருக்க இந்த 4 ஸ்டேட்மெண்ட்டில் எது கரெக்டுன்னு பார்த்தீங்கன்னா முதல் 2 மட்டும்தான் கரெக்டு, தேர்டும் ஃபோர்த்தும் ராங்கு. சென்னை வாசிகள் சங்கம் 1852 நிறுவப்பட்டுச்சு. தமிழில் வெளிவந்த சுதேசிமித்ரன் இதழ் 1891 ஸ்டார்ட் பண்ணாங்க. ரெண்டுமே கரெக்ட். அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்று எது? விடி சவர்கர் 1857 சிப்பாய் கலகம், அது ரிலேட்டடாக அவர் வந்து புக் எழுதியிருப்பார். அடுத்து வல்லபாய் பட்டேல் முதல் பிரதம மந்திரின்னு கொடுத்துருக்காங்க. முதல் பிரதம மந்திரி வந்து ஜவஹர்லால் நேரு தான். இதுதான் தவறாக இருக்குது. அன்னி பெசன்ட் ஆரிய சமாஜம், அன்னி பெசன்ட் வந்து ஆரிய சமாஜம் பிரம்மஞான சபை தான் அவங்க வந்து நிறுவனது. ஸோ அதுவும் தவறாக இருக்குது. சிஆர் தாஸ் சைமன் குழு கொடுத்துருக்காங்க, அதுவும் தப்பு. சரியான இணை வந்து விடி சவர்கர் 1857 சிப்பாய் கலகம். அடுத்த கேள்வி, 1857ஆம் ஆண்டு புரட்சியின் முதல் புரட்சியாளர் யார்? நானா சாஹிப், தாந்தியா தோப், மங்கள் பாண்டே, பகதூர் ஷா ஜாபர். பெருங்கலகத்தின் போது ஈடுபட்ட முதல் புரட்சியாளர் யாருன்னா மங்கள் பாண்டே. அடுத்த கேள்வி, டேஷ் என்ற வகையிலான சிந்து சமவெளி மண்பாண்டம் பண்டைய உலகின் முதன்மை சான்றோடு ஒத்துள்ளது. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா பளபளப்பான மண்பாண்டம். அடுத்த கேள்வி, ஹரப்பா மக்களுக்கு முக்கியமான வாழ்வாதார வழிமுறையாக டேஷ் இருந்தது. மீன்பிடித்தல், வேளாண்மை, மண்பாண்டம் செய்தல், கைவினை தொழில்கள். அவங்களுக்கு முக்கியமான வாழ்வாதாரமாக இருந்தது வந்து வேளாண்மை. அடுத்த கேள்வி, மூன்றாவது சுயமரியாதை மாநாடு டேஷில் நடைபெற்றது. எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர். அடுத்த கேள்வி, முதலாவது உலகப் போரின் போது 1919லேருந்து 1918 ஜெர்மனியில் தங்கியிருந்த இந்திய மாணவர்கள் எந்த அமைப்பை ஏற்படுத்தினர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்திய சுதந்திர குழு. அடுத்த கேள்வி, எந்த இந்து தேசிய தலைவர் கிலாபத் இயக்கத்திற்கு ஆதரவு அளித்ததோடு அதை தலைமை தாங்கினார்? யார் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி. அடுத்த கேள்வி, ஸ்கந்தகுப்தர் கால நாணயங்கள் எவற்றால் செய்யப்பட்டவை? வெண்கலம், தங்கம், வெள்ளி, தாமிரம். ஸ்கந்தகுப்தரோட காலத்தில் தங்கத்தால் தான் வந்து நாணயங்கள் செய்யப்பட்டது. அடுத்த கேள்வி, சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து வடிவத்தின் பெயர் யாது? எந்த எழுத்து பயன்படுத்தப்பட்டதுன்னா தமிழ் பிராமி எழுத்துக்கள். அடுத்த கேள்வி, எது சரியான பொருத்தமாகும்? கொடுத்துருக்கிறதுல எது சரியாக பொருந்திருக்குன்னு கேட்குறாங்க. கீர்ணனார் விஜயநகரம், கொடுமணல் தமிழ் பிராமி அதுவும் கல்லில், நாகப்பட்டினம் பெரிய லெய்டன் செப்பேடு, சாரநாத் முதலாம் ராஜராஜன் கல்வெட்டு. இதில் சரியாக பொருந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் பெரிய லெய்டன் செப்பேடு. முதலாம் ராஜேந்திர சோழனுடைய அரசாணை பற்றின செப்பேடு தான் வந்து இந்த பெரிய லெய்டன் செப்பேடு. எங்கே கிடச்சதுன்னா நாகப்பட்டினம். மீதமுள்ள அனைத்துமே வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி, இல்டுமிஷனால் நிர்வகிக்கப்பட்ட நிர்வாக குழுவின் பெயர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா துர்கானி இ சகல்கானி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 20 கொஷின்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வேறு ஒரு கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.